வணக்கம், balachandhran பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம நம்முடைய மன்னர்களை பற்றி எப்படிப்பட்ட அபிப்பிராயத்தில் இருக்கோம், யாரை சிறந்தவர்களாக கருதுகிறோம் நம்முடைய வரலாற்றில் அப்படின்னு பார்த்தோம்னா, எதை சிறப்பாக கருத வேண்டும் என்பது பற்றிய ஒரு நல்ல தீர்மானம் நம்மிடம் இல்லையோ என்ற ஐயம் எழும். ஒரு ரெண்டு மன்னர்களை வந்து நான் ஒப்பிட்டு பார்க்குறேன். ஒரு மன்னர் வந்து ராஜராஜன் அல்லது ராஜேந்திரன், அவருடைய பையனும் சேர்த்து. இவங்க ரெண்டு பேரும் ஏறக்குறைய தெற்காசியாவையே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வென்றார்கள், படையெடுத்து சென்று வென்றார்கள். கோதாவரியிலிருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீலங்கா வரை, இன்னைக்கு உள்ள ஸ்ரீலங்கா வரைக்கும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அவங்க அதை வந்து நேரடி ஆட்சி வந்து சில பகுதிகளை தான் ஆண்டார்கள். அங்கே வந்து தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுவ வணிகத்துக்காக வேண்டி அந்த இடங்களெல்லாம் சேஃப் கார்டிங்காக வச்சுக்கான்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் போர் நடத்தி அந்த போர்களின் மூலம் வென்று இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. நம்ம ரொம்ப பெருமையாக என்ன சொல்றோம், ராஜராஜனையும் ராஜேந்திரனையும் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். பிற பகுதிகளெல்லாம் அவங்க வந்து கைப்பற்றி விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமையாக நினைக்கிறோம். இப்போ பிற பகுதிகளை கைப்பற்றுறது பெருமைனா, சீனா வந்து நம்முடைய ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் கைப்பற்றி வச்சிருக்காங்களே, அதை பெருமைன்னு சொல்லுவோமா? பாகிஸ்தான் வந்து சட்ட ரீதியாக இல்லாமல் சட்டத்திற்கு மாறாக காஷ்மீரில் ஒரு பகுதியை கைப்பற்றி வச்சிருக்காங்களே, அதை பெருமைன்னு சொல்லுவோமா? அப்ப இது ஒரு பெருமைக்கான அடையாளமா? நீங்க சோழர்களுடைய வாழ்வு, இவங்களை ஆண்ட முறை எப்படி இருந்தது, அவர்களுடைய நிலச்சீர்திருத்தங்கள் எப்படி இருந்தது, அவர்கள் தம் மக்களை பிறந்தது எப்படி இருந்தது, அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நல்லா இருந்ததுன்னா அதனால சிறந்த மன்னன்னு சொன்னா நம்ம ஏற்றுக்க முடியும். ஆனால் போரில் வென்றார்கள் என்ற ஒரு காரணத்தினால் மட்டும் நம்முடைய மன்னர்கள் சிறந்தவர்கள் என்று சொல்வது அவ்வளவு சரியாகாது அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப எது சரியாகும்? சேரமான் கணைக்கால் இரும்பொறைன்னு ஒரு மன்னர் இருந்தார். அவரை பற்றி பழந்தமிழ் இலக்கியங்கள்ல ரொம்ப விவரமா வந்து பதிற்று பத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்படிப்பட்டவர்னா, அந்த காலத்துல முரசு கட்டில்னு ஒரு கட்டில் இருந்தது. அரசு கட்டில், அரசுடைய சிங்க சிம்மாசனம் இருக்கே, அதுக்கு சமமான அந்தஸ்து உள்ளது நாட்டுடைய முரசு. நம் நாட்டின் பறை இது தகவல்களை பறையறிவிக்கும் அரசனுடைய முரசு. அந்த முரசு எந்த கட்டில் வச்சிருக்காங்களோ அது அந்த அளவுக்கு ஈக்குவலான மரியாதை உள்ளது. மோசிகீரனார் என்ற புலவர் பாடி பரிசில் பெற வேண்டும் என்று வறுமையில் உழன்றவர் வந்தார். களைப்பாக இருந்தார். அவர் உள்ளே நுழைந்த பொழுது அரசன் இல்லை. இந்த கட்டில பார்த்தார், முரசு கட்டில பார்த்தார், படுத்தாரு, தூங்கிட்டார். அவர் தூங்கினதுக்கு அப்புறம் மற்றவங்கள வந்து பார்த்து பதறினாங்க, ஐயையோ முரசு கட்டில படுத்துட்டானே, இவனுக்கு ஆயுள் இன்னைக்கு அவ்வளவுதான். அரசர் வந்தார். மக்களுடைய பயம் அதிகரிச்சது, சுத்தி இருந்தவங்களுடைய பயம். அரசர் பார்த்தார், அந்த முகத்தை பார்த்தார். அறிவு விளங்கும் இந்த முகம் வறுமையில் வாடி இருக்கிறதே, அதனாலதான் இவர் இந்த மாதிரி என்ன கட்டிலும் தெரியாம தூங்குறான்னு சொல்லி சாமரத்தை எடுத்து அந்த புலவருக்கு வந்து வீசினார். வீசின உடனே சாமரம் பட்டு எழுந்த புலவர் எழுந்தவுடன் தன் தவறை உணர்ந்து பதறினார். ஆனால் அரசர் என்ன சொன்னார்? ஐயா, தாங்கள் அமர்ந்திருக்கவும் படுத்திருக்கவும் எல்லா விதத்திலும் தகுதி பெற்றவர்தானே முரசு கட்டிலில் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த சான்றோருக்கு கொடுத்த பெருமை இருக்கே, இது நம்ம மனசுல வச்சிருக்க வேண்டியது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் போர்க்களத்துக்கு போகும்போது என்ன சொன்னா, போரில் நான் வெல்லாவிட்டால் என் மக்கள் என்னை இகழட்டும்னு மட்டும் சொல்லல, மக்கள் இகழ்வாங்க அது மட்டும் சொல்லல, மாங்குடி மருதன் என்ன புலவர் பாடாது வரைதொழிக. சங்கம் வச்சு இங்க வளர்த்துக்கிட்டு இருக்கமே, புலவர் குழுமம் வச்சிருக்கமே, அந்த புலவர்கள் எல்லாம் மாங்குடி மருதன் தலைமையில் உள்ள புலவர்கள் என்னை பாடாது இகழட்டும் அப்படின்னு சொன்னார்னா, கற்றவர்களுக்கு, அறிஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு இந்த நாட்டின் மிகப்பெரிய அதிகாரத்தை கொண்ட மன்னவன் எத்தகைய மரியாதையை கொடுத்தான் அப்படிங்கிற ஒரு சமுதாயமா இருந்துச்சுல்ல, அதை பத்தி நம்ம பெருமைப்படணும். அந்த மன்னர்களை பற்றி நம்ம பெருமைப்படணும். எதை பாராட்டுவது, எதை சற்று ஒதுக்கி வைப்பது என்பதில் நம்முடைய பார்வையில் இன்னும் சற்று கூர்மை தேவை என்று எண்ணுகிறேன். நன்றி, வணக்கம்.